வணக்கம் அண்ட் welcome back. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மார்வல் ஸ்டுடியோஸோட eternals மூவியோட first day box office collection எவ்வளோ பண்ணியிருக்குன்னு தான். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த eternals மூவி பார்த்தீங்கன்னா மார்வல் ஸ்டுடியோஸ் இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணுற மூணாவது திரைப்படம். அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் வின்னிங் டிரெக்டர் சாவ் சோவா பார்த்தீங்கன்னா இந்த மூவியை டிரெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு மத்தியில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா புதன்கிழமையே பார்த்தீங்கன்னா 14 இன்டர்நேஷ்னல் கண்ட்ரிகளில் இந்த மூவி ரிலீஸ் ஆகியிருக்கு. யூஎஸை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா பிரேசில் மற்றும் மெக்சிகோ கண்ட்ரிகளில் பார்த்தீங்கன்னா மூவி ரிலீஸ் ஆன முதலாம் நாளே $1 மில்லியன் ஏர்ன் பண்ணியிருக்கு. அதே போல் இந்த மூவி கொரியாவில் பார்த்தீங்கன்னா $2.6 மில்லியன் பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்கு. ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மூவி $1.6 மில்லியன் ஏர்ன் பண்ணியிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மூவி இத்தாலி, தாய்வான், ஹாங்காங் மாதிரியான கண்ட்ரிகளில் பார்த்தீங்கன்னா இந்த மூவி $1.5 மில்லியன் ஏர்ன் பண்ணியிருக்கு. அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்காக இந்த மூவி தேர்ஸ்டே நைட் ப்ரிவியூவில் மட்டும் $7.6 மில்லியன் ஏர்ன் பண்ணியிருக்கு. அதே போல் இந்த மூவி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் அட்வான்ஸ் டிக்கெட் புக்கிங்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மூவி 2 crore earn பண்ணியிருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா இந்த வீக்கெண்டுக்குள்ளே எஸ்டிமேட்டாக டொமஸ்டிக்காக மட்டும் $75 மில்லியன் 90 மில்லியன் டாலருக்குள்ளே ஏர்ன் பண்ணணும்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த மூவி வேர்ல்டு வைடாக ஓப்பனிங் வீக்கெண்டில் மட்டும் $100 மில்லியன் 150 மில்லியன் ஏர்ன் பண்ணதாகவும் கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ மார்வலுக்கு கடைசியாக ரிலீஸ் ஆன மூவி பார்த்தீங்கன்னா சாங்ஸி மூவி. ஸோ அந்த மூவி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட்டாக இதனால் வர காட்டியும் $400 மில்லியன் மேலே வசூல் பண்ணியிருக்கு. அதே போல் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன வெனம் 2 மூவி கூட பார்த்தீங்கன்னா $400 மில்லியன் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக ஏர்ன் பண்ண போகுது. ஸோ இந்த eternals மூவிக்கு போட்டியாக எந்த வித மிகப்பெரிய மூவியும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ அதனால் இந்த மூவி பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மூவியை பார்த்தீங்கன்னா இன்னும் சைனாவில் பேன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இந்த மூவிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $100 மில்லியன் 200 மில்லியன் டாலருக்கான வசூல் பார்த்தீங்கன்னா குறையிறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே காணப்படுது. ஸோ இந்த வீடியோவில் தான் கைஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.